ஒருவர் டெய்லர் கடைக்கு போனார். தான் கொண்டு போன சட்டை துணியை டெய்லர்கிட்ட கொடுத்து எனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடுப்பான்னார். அந்த டெய்லர் அளந்து பார்த்துட்டு துணி பத்தாதுங்கன்னார். இவர் இன்னொரு டெய்லர் கடைக்கு போனார். அந்த கடை டெய்லர்கிட்ட துணியை கொடுத்து எனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடுப்பான்னார். அந்த டெய்லர் அளந்து பார்த்துட்டு அடுத்த வாரம் வாங்க சட்டையை வாங்கிக்கலான்னார். இவர் அடுத்த வாரம் போனார். அந்த டெய்லர் சட்டையை கொடுத்தார். இவர் போட்டு பார்த்தார், கரெக்டாக இருந்தது. அப்போது அந்த இடத்துக்கு ஒரு குட்டி பையன் வந்தான். அவர் இவர் கொடுத்த துணியிலேயே சட்டை போட்டிருந்தான். இவர் ஒன்றுமே பேசலை. இவர் நேராக அந்த சட்டையை போட்டுட்டு ஏற்கனவே துணி பத்தாதுன்னு சொல்ல டெய்லர்கிட்ட வந்தார். அந்த டெய்லரை பார்த்து, ஐயா நீ ஒரு பெரிய டெய்லரா, நீ டெய்லர் ஐயா, நான் கொடுத்த துணியிலேயே நான் சட்டை போட்டிருக்கேன் பாரியா. அது மட்டுமல்ல, அந்த டெய்லர் தன் பையனுக்கும் இந்த துணியிலே சட்டை தைச்சு கொடுத்துருக்காருனார். இந்த டெய்லர், ஏங்க அந்த பையனுக்கு எத்தனை வயசு இருக்குன்னு கேட்டார். இவர் ரெண்டு வயசு இருக்குன்னார். ஐயா என் பையனுக்கு ஒம்பது வயசுன்னு அந்த டெய்லர் சொன்னார். இவர் அசந்தே போய்விட்டார்.